ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வங்கக்கடலில் உருவாகிய மிக்ஸாம் புயல் காரணமாக சென்னையில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பல்வேறு சாலைகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இந்த நிலையில் கனமழைக்கு இதுவரை 5 பேர் பலியாகி உள்ளதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. வீடுகளில் பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது மக்களை கடும் அவதிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஷால் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் புயல் மழையால் முதலில் மின்சாரம் துண்டிக்கப்படும், பின்னர் தண்ணீர் தேங்க ஆரம்பிக்கும், பின்னர் தண்ணீர் வீட்டுக்குள் நுழைந்துவிடும் என்பது வழக்கமான விஷயம். அதே போலதான் அண்ணா நகரில் இருக்கும் என்னுடைய வீட்டில் தண்ணீர் நுழைந்துவிட்டது. அண்ணா நகரிலே இந்த கதி என்றால் மற்ற இடங்களில் யோசித்து பாருங்கள் என்று கூறியிருக்கிறார். மேலும் 2015இல் நடக்கும்போது எல்லோரும் இறங்கி வேலை செய்தோம், முடிந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்து வந்தோம். 8 ஆண்டுகளுக்கும் பிறகும் அதைவிட மோசமாக இருப்பது கேள்விக்குறியாக உள்ளது. மழைநீர் சேமிப்பு வடிகால் தொடர்பான மாநகராட்சியின் திட்டம் என்ன ஆனது என தெரியவில்லை. நான் ஒரு வாக்காளர் என்ற முறையில் இதனை கேட்கிறேன். சென்னை தொகுதி எம்எல்ஏக்கள் தயவு செய்து வெளியில் வந்து சரி செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும். அந்தந்த தொகுதி எம்எல்ஏக்கள் வெளியே வந்து உதவினால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும். என் வீட்டில் இருக்கும் அப்பா அம்மா பயத்தில் உள்ளனர். சின்ன மழைக்கே தண்ணீர் தேங்கும். ஆனால் இப்போது எல்லா இடங்களிலும் தண்ணீர் தேங்கி இருப்பது தர்ம சங்கடமான கேவலமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். தயவு செய்து உடனடியாக இதனை சரி செய்ய மாநகராட்சி முன்வர வேண்டும். எதற்காக வரி கட்டுகிறோம் என கேள்வி கேட்க வைத்து விடாதீர்கள், உதவுங்கள் என அந்த வீடியோவில் நடிகர் விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் மிக்ஸாம் புயலால் 2 நாட்களாக கொட்டி தீர்த்த அதி கனமழை ஓய்ந்த நிலையில் சென்னையில் பல பகுதிகளில் வெள்ள நீர் வடியாமல் சென்னை மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். மிக்ஸாம் புயல் கனமழை முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கையாக சென்னையில் மின் விநியோகம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சென்னையில் தற்போது மழை இல்லாததால் மின் விநியோகம் வழங்கப்படும் என்று மின்சார வாரியம் தெரிவித்திருந்த நிலையில் இன்னும் பல இடங்களில் மின் விநியோகம் வழங்கப்படவில்லை. மேலும் முக்கிய சாலைகளில் வெள்ள நீர் வடியாமல் உள்ளது. இதனால் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதைத் தொடர்ந்து சென்னையில் பால் விநியோகம் முடங்கி உள்ளதாக மாநில முகவர்கள் சங்க தலைவர்கள் பொன்னுசாமி தெரிவித்திருந்தார். இதனால் இன்று காலை சில மணி நேரம் பால் விநியோகம் பாதிக்கப்பட்டது. பின்னர் மழைநீர் வடிந்த இடங்களில் ஆவின் பால் விநியோகம் தொடங்கியது. நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் பால் வாங்கி சென்றனர். நேற்று இரவே மழை பெய்வது குறைந்த நிலையில் அதன் பாதிப்பில் இருந்து மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர்.
மின்சாரம், பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஸோ இந்த தகவல் தான் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக வெளியாகியுள்ளது. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் புதிய நியூஸ் அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.